ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மூக்குத்தி அவரை பூ வச்சாச்சுங்க. அது இந்த வீடியோவில் பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிக்விட் தண்ணி பற்றியும் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவில் பதில் சொல்லியிருக்கேங்க. அதனால் அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க எனக்கு. இந்த லிக்விட் தண்ணியில் பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் ஒரு 14 ஐட்டம் ஊற்றிருக்கேங்க. 14 ஐட்டம் என்னென்ன அப்படின்றது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். நோட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுருந்து இதை மட்டும் நீங்கள் போட்டு தண்ணியை சேகரித்து ஒரு 15 நாளுக்கு இல்லைன்னா 20 நாள், 15 நாளுக்கு மேலே இல்லைன்னா 20 நாளைக்குள்ளே அப்படின்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தண்ணியை ஒரு 10 லிட்டருக்கு 1 லிட்ரு இல்லைன்னா 1.5 லிட்ரு தண்ணி கலந்து நீங்கள் லிக்விட் தண்ணியை செடிங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல க்ரோத் கிடைக்குங்க. நல்லா பூ எடுக்கும். பூ வந்து உங்களுக்கு காயாகவும் மாறும். அந்த மண்ணை வந்து சாஃப்ட்னஸ் பண்ணும். அதை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் விளக்கமாக சொல்கிறேங்க. இப்போ வாங்க, உங்களுக்கு வந்து நான் மூக்குத்தி அவரை எப்படி பூ எடுத்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், கொடி வந்து நல்லா கொடியை பிடிச்சிருக்குதுங்க. நல்லா அதாவது அரும்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இணுக்குக்கும் எடுத்துருக்குதுங்க. பாருங்கள், இது வந்து பச்சை கலர் மூக்குத்தி அவரைங்க. நான் சிகப்பு கலர்னு தான் வாங்கி வச்சேங்க. அது என்ன பச்சை கலராக காய் இருக்குதுங்க. ஆனால் காயாக மாறும்போது சிகப்பு கலராக மாறுதான்னு பார்க்கணுங்க. ஏன்னா நான் சிகப்பு கலரு மூக்குத்தி அவரை தாங்க நட்டேன். பார்க்கலாம், சிகப்பு வைக்கிதா பச்சை வைக்கிதான்றதை காய் வைக்கும் போது தாங்க நானே பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து பூ வச்சிருக்குதுங்க. அதனால தான் சரி இந்த சீசனில் மூக்குத்தி அவரை பூ வைக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குதுங்க. அதனால யாராவது வந்து மூக்குத்தி அவரை நீங்கள் பயிரிட்டு இருந்தீங்கன்னா இந்த சீசனு அது பூ வைக்குமான்றதை நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியல ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதுக்கு உண்டான பதிலை சொல்லிடுறீங்க. அதனால தான் உங்கள்கிட்ட இதை கேட்குறேங்க. கத்திரிக்காய் செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை குண்டு கத்திரிக்காய் கூட இப்போ காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பிளாக் பீட்லேயே பார்த்தீங்கன்னா குண்டு கத்திரிக்காய், கொஞ்சம் வால் கத்திரிக்காய், அப்படியே அதிலே பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கலர் டிசைனில் வைக்கிறதுங்க கத்திரிக்காய். அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க காய் பார்க்கும்போது. அந்த கத்திரிக்காய் செடி தாங்க இப்போ கத்திரிக்காய் செடியும் வெண்டைக்காய் செடியும் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இந்த என்னுடைய தோட்டத்தில் இருக்குது எனக்கே. அந்த அளவுக்கு இந்த முறை அழகாக இருக்குதுங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குதுங்க. அவரை செடியும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பந்தில் ஃபுல்லாக ரப்பிருச்சுங்க. சிகப்பு அவரையும் ரப்பிருச்சு, பச்சை அவரையும் ரப்பிருச்சுங்க. ஏன்னா நான் 2 அவரையுமே நட்டுருக்குறேங்க. மூக்குத்தி அவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேக் நட்டிருக்கேன். சிறகு அவரை ஒரு 2 பேக் நட்டிருக்கேன். சிறகு அவரை தாங்க செடி வந்து கொஞ்சம் எனக்கு சரியாக வரலை. அது அப்படியே கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க வளர்கிறதுக்கு. நான் தான் சரி இருக்கட்டும் விட்டுருக்குறேங்க. எப்படின்னா அது விதையை சேகரிக்கிறதுக்காவது ஒரு 4 விதை வச்சிச்சுன்னா ஒரு 4 காய் வச்சா கூட நம்மளுக்கு விதைக்கு ஆகுமேன்ட்டு பார்த்துட்டு அதை வளர்த்துட்டு வரேங்க. பார்க்கலான்னு அந்த 2 பேக்கை வந்து நான் விட்டுட்டேங்க. அது எப்படி வளர்ந்தாலும் சரியே முல்லை வளரட்டும்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. பாருங்கள், ஒயிட் கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கொத்தாக காய வச்சுருக்குது பாருங்கள். ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து வால் கத்திரிக்காய்ங்க. ஒவ்வொரு கத்திரிக்காய்க்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்லேயும் பார்த்தீங்கன்னா வால் இருக்குது, குண்டு இருக்குது, பல்பு மாதிரியே இருக்குதுங்க கத்திரிக்காய். அந்த மாதிரி சைஸில் விதவிதமாக இருக்குதுங்க கத்திரிக்காய்ங்க. உங்களுக்கு அறுவடை பண்ணும்போது நீங்கள் பாருங்கள், நான் சொன்னது உண்மைதான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணுங்க. ஏன்னா ஒவ்வொரு கத்திரிக்காயும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குதுங்க. அது என்ன சொல்கிறதுன்னா அது பார்க்கவே அழகாக இருக்குங்க. அதுக்கப்புறம் குலுக்கல் முறையில் வந்து உமா வெங்கடேஸ்வரனை வந்து நான் தேர்ந்தெடுத்திருந்தேங்க. ஆனால் அவங்க வந்து வாட்ஸ்அப்லேயும் வரல, கமெண்ட்லேயும் வரல. என்ன ஆச்சுன்னு தெரியல. அவங்க வீடியோ பார்க்குறாங்களா இல்லையானும் எனக்கு தெரியல. என்ன இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை செக்ஷன் பண்ணியிருக்கிற வீடியோவையும் பார்த்துட்டு வாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி உங்களை செக்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்றதே உங்களுக்கு புரியுங்க. அதனால நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய பின்கோடு, உங்களுக்கு போஸ்ட்டில் வேணுமா இல்லை கவரில் கொரியரில் வேணுமான்றதையும் நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இன்னும் அதுக்கு ரிப்ளைவே கொடுக்காது இருக்கீங்க, என்னன்னு தெரியல. அதனால தான் சரி நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா இல்லையான்னு டவுட் வந்து தான் இந்த வீடியோவில் இன்னொரு டைம் உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை அதை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. வாங்க, நான் லிக்விட் தண்ணியில் என்னென்ன கலக்கிறேன் அப்படின்றத ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். நல்லா நான் நோட் பண்ணி வச்சு நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு புடி பூண்டு சரகுங்க, ஒரு புடி வெங்காய சரகுங்க, வாழைப்பழத்தோல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் அரிசி கலவுற தண்ணி, அதாவது நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற அரிசி கலவுற தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி மட்டும் ஊற்றுங்க. உளுந்து கலவுற தண்ணியும் ஃபஸ்ட்டு கலவுறதை மட்டும் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சாதம் வடிக்கிற தண்ணி, முக்கியமாக சாதம் வடிக்கிற கஞ்சி தாங்க மெயினு. அதுக்கப்புறம் வாழைப்பழத்தோல் மெயினுங்க. மோர், புளிச்ச மோர். அதுக்கப்புறம் இந்த முறை கொஞ்சம் வேப்பெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. அந்த தண்ணியில் வந்து தேவையில்லாத இந்த சின்ன சின்ன புழுங்கெலாம் வருதுன்றதுனால கொஞ்சம் வேப்பெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. அதாவது ஒரு 100 மில்லி அளவுக்கு நான் ஊற்றிருக்கிறேங்க. அப்புறம் மட்டன் கழுவுற தண்ணி, சிக்கன் கழுவுற தண்ணி, மீன் கழுவுற தண்ணி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கழுவுறதை மட்டும்தான் ஊற்றிருக்கிறேங்க.
இதெல்லாம் நீங்கள் வந்து போட்டு மொத்தம் 13 ஐட்டம் 14 ஐட்டம் வருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு அண்டாவிலையோ ஒரு ட்ரம்முலேயோ சேகரித்து ஒரு 15 நாள் 20 நாள் நல்லா புளிக்கட்டுன்னு விட்டுருங்க. நல்லா மூடி விடுங்க. தண்ணி ஊற்றும் போது நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா தண்ணி அப்போ அப்போ 3 நாளைக்கு ஒன் டைம் ஒரு கலக்கு மட்டும் கலக்கி விட்டு மூடி வைங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே விடக்கூடாதுங்க. அப்படியே விட்டிங்கன்னா அந்த வாழைப்பழத்தோல், வெங்காய சருகு, பூண்டு சருகுலாம் என்ன பண்ணுன்னா தண்ணிக்கு மேலே வந்து உங்களுக்கு மிதக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து தண்ணியோட மிக்ஸ் ஆகாதுங்க. அதனால் ஒரு 3 டைமுக்கு 3 நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் கலக்கி மட்டும் விட்டு மூடி வைங்க. 20 நாளைக்கு அப்புறம் 10 லிட்டருக்கு ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு லிக்விட் தண்ணி எடுத்து நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கே ரிசல்ட் என்னான்றது தெரிஞ்சிருங்க. இது சொல்லி தெரிய வேண்டியது இல்லைங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்களே வந்து எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. ஏன்னா ஒரு ஒருத்தரையும் யூஸ் பண்ணுறீங்க, யூஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்குதுன்னு கமெண்ட் கொடுக்குறீங்க. அதனால் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா இல்லாதெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா நான் அதை தான் 3 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு வரேங்க. அதெல்லாம் மட்டும்தான் நான் செடியை வளர்த்துறேன். அதை நல்லா பார்த்தீங்கன்னா மண்புழு நிறைய உற்பத்தி ஆகுங்க. அந்த தண்ணி ஊற்ற ஊற்ற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு வந்து பெசலாலாம் போட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. பாருங்கள், அத்திப்பழம் எவ்வளோ சூப்பராக பழுத்துருக்குது பாருங்கள். இந்த அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா குருவிக்கு பிடிக்கிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டுங்க. இனிப்பு ஏன் அந்த குருவி விரும்புறது இல்லைன்னு எனக்கும் தெரியலைங்க. இனிப்பு இல்லாத அத்திப்பழத்தை சாப்பிடுதுங்க, இனிப்பாக இருக்கிற அத்திப்பழத்தை சாப்பிட மாட்டேங்குதுங்க. என்னன்னு தெரியலைங்க. எனக்கும் அது ஒரு டவுட் இருந்துகிட்டே தாங்க இருக்குது. இந்த மரத்தில் மட்டும் அந்த குருவி வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழத்தை கொத்துறதே கிடையாதுங்க. நல்லா பழுத்து பின்னாடி தாங்க நானும் பறிக்கிறேன். ஆனால் கொத்துறது இல்லைங்க, பரவாயில்லை. பாருங்கள் எப்படி வெண்டைக்காய் செடியில் வண்டு எப்படி உக்காந்துங்குது பாருங்கள். அந்த மாதிரி தானாக மகரந்த சேர்க்கை வந்து தன்னால் நடந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. ஏன்னா அந்தந்த வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்குவாங்க. சரி வாங்க, அடுத்து வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பழ அறுவடை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பழம் சாப்பிட்டு விதை போட்டதுங்க. இது காயே பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். வெடுப்பு வெடுப்பா வெடுப்பு வெடுப்பா எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த காயை பார்த்த உடனே என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக க்ரீனிஷாக நல்லா இருந்ததுங்க. சரி கொஞ்சம் நல்லா பழுக்கட்டுன்னு விட்டேங்க. இது என்ன பூரா பார்த்தீங்கன்னா ஓடு மாதிரி ஆயிடுச்சுங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க, மரம் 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 மரம்னு கோடு கோடு கோடா. வாங்க, இது என்ன பழம்னு உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நானுமே இது என்ன பழம்னு கட் பண்ணாதாங்க எனக்கே தெரியும். பாருங்க எவ்வளோ ஆனால் சூப்பராக கட் பண்ணுதுங்க. நல்லா பழம் நல்லா பழுத்த வாசனை நல்லா கும்முன்னு வருதுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முலாம்பழங்க. முலாம்பழம் பாருங்க என்ன சூப்பராக இருக்குது. உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஏன்னா முலாம்பழம் நான் இந்த மாதிரி பார்த்தது இல்லைங்க. அது வேறு கலரில், வெள்ளை கலரில் இருக்குங்க. ஆனால் இது பச்சை கலரில் இப்போ தாங்க நான் பார்க்குறேன்.
பாருங்கள், உங்களுக்கு ஜூஸ் போட்டு காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருந்ததுங்க ஜூஸ். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க, நாட்டு சக்கரை போட்டு அடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. வாங்க அடுத்து வந்து கொத்தவரங்காய் பொரியல் செய்யலாம். முதல்ல வானலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எத்தனை பீக்கங்காவை காமிச்சேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதைய வெல்லுங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறின பின்னாடி கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. கடுகுலேயே பார்த்தீங்கன்னா உளுந்து, சீரகம் இதெல்லாம் கலந்து வச்சுருக்கிறேங்க. சீரகம் தான் கொஞ்சம் ஜாஸ்தி கலந்துருப்பேங்க கடுகுல. ஏன்னா நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் சீரகம் தனித்தனியாக போடக்கூடாதுன்றதுனால ஒன்றுலேயே நான் கலந்து வச்சிருவேங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி கலந்துக்கிறேங்க. நம்ம காய் எந்த ஷேப்பில் கட் பண்ணுறோமோ வெங்காயமும் அதே ஷேப்பில் இருந்துச்சுன்னா எல்லாம் ஒரே ஈவனாக இருக்குங்க பார்க்க, சாப்பிடவும் ஒரே ஈவனாக வேகும். அதனால நான் இந்த மாதிரி நான் வந்து செஞ்சு வச்சுக்குவேங்க. வெங்காயம் நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்திக்கலாங்க. சால்ட்டு சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். கொஞ்சம் அந்த வெங்காயத்தினுடைய டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றதுனால வெங்காயம் வணங்கிறதுக்கும் அது ஒரு காரணங்க. ஆனால் வெங்காயம் டேஸ்ட்டுக்கும் நம்ம உப்பு சேர்த்தோம்னா வெங்காயம் தனியாக நிற்காதுங்க, டேஸ்ட்டாக நிற்கும். அதாவது ஒன்று சேர்ந்து ருசி கொடுக்குங்க. எப்பவுமே வெங்காயம் வணங்கிறதுக்கு உப்பு போடுறது கிடையாதுங்க. வெங்காயத்தினுடைய டேஸ்ட்டு அதாவது கூடுறதுக்கு தாங்க அந்த உப்பு போடுறது. இப்போ வந்து கொஞ்சம் 4 பல்லு பூண்டுங்க, ஒரு துண்டு இஞ்சிங்க. அது நல்லா பார்த்தீங்கன்னா இடித்து போடுறேங்க. பேஸ்ட்டு நான் போடலைங்க, இடித்து போடுறேன். ஏன்னா பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம ஃப்ரெஷ்னஸாக இருக்காது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால. இந்த மாதிரி நீங்கள் கலக்கும் போது உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டாவது மணம் கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்குங்க. பூண்டுனுடைய மணமும் இஞ்சினுடைய மணமும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதனால் நான் இந்த மாதிரி தட்டி போட்டுக்குவோங்க. காய் கொஞ்சம் கலந்துக்கலாங்க. கொத்தவரங்காய் இதே மாதிரி ஒரு ஈவனாக வெட்டி வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தையும் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த காய் வந்து கலந்து கொடுக்குங்க. இப்போ வந்து நம்ம தூள் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருக்குறேங்க. 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் போடுறேங்க. ஏன்னா நான் மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா மிளகா மட்டும் அரைப்பேங்க. தனியா தூள் பார்த்தீங்கன்னா தனியா மட்டும் அரைப்பேங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கொத்தமல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம், சோம்பு இதெல்லாம் கலந்து ஒரு பொடி அரைச்சி வச்சுருப்பேங்க. ஏன்னா இது காய்ங்களுக்கு வந்து ஒவ்வொன்றையும் நம்ம தனித்தனியாக போடாக்கட்டி என்னன்றதுனால நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறதுங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஒரு காய் செய்யறதுல நம்ம கலக்கும் போது பார்த்திங்கன்னா சீரகமும் கலந்துருது, மிளகும் கலந்துருது. கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. சீரகமும் கலந்துருது, மிளகும் கலந்துருது, சோம்பும் கலந்துருது, வெந்தயமும் கலந்துருது. அப்போ நம்ம கொத்தமல்லியை வந்து கொஞ்சம் இடித்து போட்ட மாதிரி இருக்குங்க. ஏன்னா இது வந்து தூள் பார்த்திங்கன்னா நெய்ஸாக அரைக்கிறது இல்லைங்க, கொர கொரன்னு அரைப்பேங்க. அது அதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொன்று பல்ஸ் மாதிரி நமக்கு வந்து அது வாய்க்கு கிடைக்கும் போது கொஞ்சம் அந்த டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கினீங்கன்னா எல்லா காய்க்குமே நம்ம போட்டுக்கலாங்க. எல்லா சத்தும் நம்ம அன்னன்னைக்கு உண்டான காய்க்கு நம்மளுக்கு கிடச்சிருங்க. சீரகம் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகமும் கலந்துருக்கேன், சீரகமும் கலந்துருக்குறேங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் வேகட்டும். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வந்து மூடி வைக்கிறேங்க. நான் வீடியோக்குன்னு அதை சமைக்கிறது இல்லைங்க, என்னுடைய சமையலே இப்படி தாங்க இருக்கும். கொஞ்சம் களைக்கொட்டை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க மிக்சியில் கொஞ்சம், அதாவது வறுத்த களைக்கொட்டைங்க. பச்சை களைக்கொட்டையை வாங்கிட்டு வந்து நான் வறுத்து இப்போ பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறேங்க. அதை வந்து மிக்சியில் கொஞ்சம் போட்டு இப்போ அரைச்சி தூள் வந்து இறக்குற நேரத்தில் வந்து நம்ம அதை கலக்கணுங்க. உப்புலாம் சரியாக இருக்குதான்றதை ஒரு தடவை டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. பார்த்துக்கின்னு இப்போ இந்த களைக்கொட்டை தூளும் நம்ம கொட்டலாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு விடவே விடாதுங்க. அந்த அளவுக்கு கொத்தவரங்காய் வந்து இருந்துச்சுன்னாவே நீங்கள் இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகுங்க, சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தியோட ஸ்டஃபிங் பண்ணி நம்ம சப்பாத்தியோட சாப்பிட்லாம், அது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எனக்கு சப்பாத்தியோட சாப்பிட பிடிக்குங்க, சாதத்தோடையும் சாப்பிட பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி நான் செய்யும் போது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு அதிகமாக எடுத்துக்குவேன், சாதத்துக்கும் எடுத்துக்குவோங்க. திருச்சி பிரேமலதா சிஸ்டர், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இதை நீங்கள் சமைச்சு எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் கமெண்ட் கொடுக்கணும்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த க்ரீனிஷ் கலர் பாருங்கள், மாறாத இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருக்கணுங்க காய். அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.